அம்மா சொல்லுது 200 மீனை வந்து 200 மீன் அப்படின்னு திருட்டி வியாபாரம்.
ரொம்ப மழை பிடிச்சிருச்சுங்க. அதனால் ஒரு ஆலமரத்துக்கு அடியில் வந்து நம்ம கொஞ்சம் ஒதுங்கிட்டோங்க. மழை நின்னோட்டி போயிட்டு ஐடி பண்ணிட்டு சாப்பிட்டு கிளம்பலாம். இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அப்படியே இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் போனோம்னா நமக்கு விருதாச்சலம் பேருந்து நிலையம் வந்துடும். அப்படியே நம்ம வந்து நடந்து போகலாம். இது வந்து சின்ன ஒரு பேருந்து நிலையம் தான், பெரிய அளவுக்கு இல்லை. நம்ம இங்கேருந்து இப்போ சீர்காழி போகணும். டேரெக்டாக இருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். இல்லைன்னா சிதம்பரம் போய் தான் அங்கேருந்து போகணும். ஓகேங்க, பஸ் இருக்குது. ஆனால் எப்போ எடுப்பான்னு தெரில. ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். சிதம்பரத்துக்கு தான் இருக்குது. சிதம்பரம் போய் நம்ம வந்து அங்கே சீர்காழிக்கு மறுபடியும் பஸ் மாறிக்கலாம். அங்கேருந்து ஒரு கிராமத்துக்கு போகணும். சீட்டு இருக்குதா என்னன்னு தெரியல. சீட்டு இருக்குது. எட்டு இதில் உட்காந்துருக்குறாங்க.
நம்ம ஒவ்வொரு டைமும் ஐடி பண்ணித்தரதுக்காக நம்ம ஒரு கிராமத்துக்கு போகும்போது அந்த இயற்கை காட்சியை வந்து நம்ம ரசிக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணுங்க. எனக்கு ரொம்ப இயற்கைன்னா பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாரி எனக்கான கஸ்டமர்ஸ் நண்பர்ஸ் அமைகிறாங்க.
அப்படி மயிலாடுதுறை போகிற பஸ்ஸில் ஏறிட்டுங்க. நம்ம சீர்காழி போகிற ரூட் இது. நம்ம சீர்காழிக்கு முன்னாடியே நம்ம இறங்கி போவோங்க. அங்கே போய் அங்கேருந்து ஒரு கிராமத்துக்கு போகணும். பஸ்ஸு, லோக்கல் பஸ் பிடிச்சி. எப்படி பார்த்தாலும் ஐடிலாம் பண்ணி முடிச்சுட்டு வரதுக்குள்ளார நமக்கு வந்து நைட் ஆகிடும். ஓகேங்களா? அதிகாலை தான் நம்ம சேலம் ரீச் ஆகுங்க. புத்தூர் வந்து இறங்கியாச்சுங்க. இப்போ நம்ம கஸ்டமருக்கு கால் பண்ணிடலாம். மணி இப்போ சரியாக 4 மணி. நல்லா மோடத்துக்கு சாயந்தரம் கொஞ்சம் நல்லா வெயில் சுருக்குன்னு வச்சுருங்க. காலையிலேருந்து மோடம் தான், வெறும் மழையே தான் பெஞ்சிட்டு இருக்குது.
நம்மளுடைய இந்த ஆதார் மூலிமா பணம் எடுத்தக்கூடிய தொழில் வந்து பெரும்பாலும் கிராமத்தில் உள்ள பெண்களுக்கு நம்ம வந்து இந்த ஐடி பண்ணி கொடுத்து ட்ரைனிங் கொடுக்குறோங்க. இதுக்கு வந்து நம்ம கிராமத்தை பயணிக்கும் போது பஸ் வசதி ஒவ்வொரு டைம் இருக்காது, டைமிங் தான் இருக்கும். அதனால் ஆட்டோ பிடிச்சி போவாங்க, இல்லைன்னா கஸ்டமர் வந்து பைக்கில் பிக்கப் பண்ணிட்டு போவாங்க. இதுக்கு வந்து எவ்வளோ போக்குவரத்து கட்டணம்னாலும் இங்கே ஏற்றுக்குவாங்க. பஸ் ஃபேரு, ஆட்டோ சார்ஜஸ் எதாக இருந்தாலும். அதை தாண்டி நமக்கு 1000 ரூபாய் இன்கம் கிடைக்கும், சம்பளம். இதை கற்று தரதுக்கான ட்ரைனிங்க்கு. இதுக்கு நம்ம காலையில் நான் 6 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனேன். ஆனால் அங்கே உள்ள முருகன் கோவில் 56 அடி உயரம் கொண்ட சில முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. நாங்கள் போய் வணங்கிட்டு அங்கேருந்து மறுபடியும் விருதாச்சலம் ட்ரெயினில் வந்து அங்கே ஒரு ஐடி பண்ணிவிட்டு அங்கேருந்து இப்போ சீர்காழி, ஓகேங்களா, சீர்காழியில் உள்ள ஒரு கிராமத்துக்கு இப்போ நம்ம பயணம் மேற்கொண்டுட்டுருக்குறோங்க. சூப்பரான பிளேஸாக இருந்துச்சுங்க. அவ்வளோ இயற்கையான பிளேஸு நம்ம போயிட்டுருக்கக்கூடிய இந்த கிராம பகுதி. என்னென்னா மழை ஃபுல்லாக போட்டு பொழந்து கட்டிகிட்டு இருந்துச்சுங்க. அவ்வளோ குளிர், ஒன்றுமே தாக்கு பிடிக்க முடியல. லைட்டாக கொஞ்சம் அலைச்சல். இன்றைக்கி வந்து 2 ஐடி பண்ணேன். காலையிலே நேரத்தில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு விருதாச்சலம் வந்து அங்கே ஐடி பண்ணிட்டு மழையில நனைஞ்சிக்கிட்டு விருதாச்சலம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு வந்து கஸ்டமர்ஸ் அதுக்குள்ளார அப்படியே குளிரில் போட்டு தாக்கிச்சுங்க. மழையாக ஊற்றுது.
நம்ம ஐடி பண்ணிட்டு பார்த்திங்கன்னா இப்போ மணி சரியாக 8 மணிங்க. இங்கேருந்து மறுபடி பஸ் எப்படியோ டைமிங் கிடச்சி இங்கேருந்து நம்ம சிதம்பரம் போயிட்டு சிதம்பரத்துலேருந்து தான் நம்ம இப்போ வந்து சேலம் போவோங்க. ஓகேங்களா? வில்லேஜ் பொறுத்த வரைக்கும் அப்படியே சுற்றி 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 நேத்தி நேத்தி போர் அடிச்சிடும். ஓகேங்களா? வந்து நம்ம சிதம்பரம் நைட்டு உணவு சாப்பிட்டு பஸ் ஸ்டாண்டு பார்த்தோம்னா ஃபுல்லாக மழை பிடிச்சிச்சிங்க. கொஞ்சம் தள்ளி போகணும் சாப்பாட்டுக்காக கொஞ்சம் இந்தாண்ட அவுட்ரு வந்தேங்க. வந்துட்டு சரி இப்படியே பார்த்தா ஆகாதுன்னு சொல்லி மழையில் நனைஞ்சிட்டு போய் பஸ் ஏறிட்டேங்க. நடுக்கில் பிடிச்சிக்கிச்சு, குரக்கிலே பிடிச்சிக்கிச்சின்னு வச்சுக்கங்களேன் கை கால்லாம். அந்தளவுக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக வெறும் கூலிங்கே. ரொம்ப நான் டயர்டாகிடுச்சிங்க. அப்படி சொல்லப்போனால் செம்ம தலைவலி பிடிச்சிக்கிச்சு. ஏன்னா அந்தளவுக்கு தட்ப வெப்பம் மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ காலையில் மழை பெஞ்சு கொஞ்சம் வெயில் அடிச்சு, மறுபடியும் சாயந்தரம் செம்ம மழை. நானும் ஃபுல்லாக காலையில் தலைக்கு தண்ணி வார்த்துக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். ஃபுல்லாக ரொம்ப லாங் ட்ராவல். இன்றைக்கி 2 ஐடி பண்ணிட்டேன் ஒட்டுக்கா. கொஞ்சம் நடப்பயணமும் அதிகமாக மேற்கொண்டுட்டேன். மழையிலையும் நனைஞ்சிட்டேன். அப்படியே தலை சும்மா வலி பொழந்து கட்டுது. டீ நம்ம சாப்பிட்றதில்ல. அதனால் குட்டி தூக்கத்தை போட்டு அப்படியே வந்தேங்க. நல்ல ஒரு உறக்கம், தூங்கினதே தெரியல. கொஞ்சம் இங்கேயுமே தூத்தல் தான் லைட்டாக. ஆனால் நம்ம சேலம் மாவட்டத்தில் மழை இல்லை. நம்ம இங்கேருந்து ஜங்ஷன் போகணும். ஏன்னா பைக் வந்து அங்கே ரயில் நிலையத்தில் போட்டிருந்தேன். அதனால் அங்கே போய் நம்ம ஸ்டாண்ட்லேருந்து பைக் எடுத்துகிட்டு தான் நம்ம வீட்டுக்கு போகணுங்க. நைட் ட்ராவல் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒர்க் காரணமாக டயர்டாயிருங்க. இந்த டைம் எங்கேயுமே போக முடில. ஒவ்வொரு ஊருக்காக போனால் சுற்றி பார்த்துட்டு வருவேன். இந்த டைம் டைம் இல்லை, முடியல. அதனால் சரின்னுட்டு அந்த ஐடிங்கனால
மீண்டும் ஜங்ஷன் வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மணி 2 ஆயிடுச்சு. மீண்டும் ஜங்ஷன் வந்துட்டேங்க. போய் பைக் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பலாம்.